அப்படின்னா அது ஒரு மாதிரி வந்து நீட் ஹெல்ப் அப்படிங்கிற மாதிரி.
ஓ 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 அப்படின்னா
ஹாய், ஹலோ அண்ட் welcome நண்பா. இது உங்கள் உண்மை என்ன? உண்மையை உரக்கச் சொல்வோம். இப்போ என்னன்னா பார்த்தீங்கன்னா, சமீபமாக வந்து இந்த ஸ்ட்ரீட் டாக்ஸ் இஷ்யூ அப்படிங்கிறது வந்து ரொம்பவே பெருசாக போய்கிட்டு இருக்கு. அதாவது தெருநாய்களை வந்து கட்டுப்படுத்தணும் அப்படின்னு ஒரு குரூப்பும், இது வந்து வந்து எங்கள் குழந்தைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரூப்பும் போராடிட்டு இருக்காங்க.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ அப்படின்னு அவ்வளோ லவுடா இருக்கும் கத்துறது.
இது என்னன்னு பார்த்தோம்னா, ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா, தெருநாய்கள் நல்லதான்னு கேட்டிங்கன்னா நல்லது தான். ஓகேவா? ஆனால் அதை கட்டுப்படுத்த வேண்டியது. ஓகேவா? முன்னாடி பார்த்தீங்கன்னா, ஒரு தெருவில் ஒரு 3 நாய் 4 நாய் இருக்கும். அந்த தெருவே ஃபுல்லாக இது பண்ணிட்டு அந்த தெருவில் அவங்க
டே டு டே லைஃப்ல நான் பாக்குறேன்.
உங்க குடும்பத்துல உங்களுக்கு யாருன்னா ஒருத்தர் நடந்திருந்தா இது தெரியும், இந்த வழி தெரியும், இந்த வழி உங்களுக்கு தெரியல.
ஓ சாமி, வேற
எல்லாமே வாங்கி
ஒரு நாய் கச்சா பரவாயில்லைங்க, சுத்தி 4 நாய் 10 நாய் கச்சா உங்களுக்கு ஓகேவா உங்களுக்கு?
மிச்சம் போகிற சாப்பாடு இதெல்லாம் சாப்பிட்டுட்டு அந்த தெருவுக்கு பாதுகாப்பாக இருந்துச்சு. அந்த கொரோனா காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா, அவைகள் வந்து கட்டுப்படுத்தப்படாமல் இப்போ ரொம்பவே அதிகமாக வளர்ந்துருச்சு அது. அதாவது ஒரு தெருவில் இருந்த இடத்துல இப்போ 10 நாய் 12 நாய் இருக்குது. அந்த தெருவில் புதுசாக ஒரு கொரியர் டெலிவரி பண்ணவோ, இல்லை வந்து வெளியே ஃபுட் ஆர்டர் பண்ணுறாங்க, அந்த ஃபுட்டை டெலிவரி பண்ணவோ யாராவது வரும்போது அவங்கள தாக்க முற்படுது. ஓகே,
குழந்தை இப்போ கவிட்டு போகுது இல்லையா ஒரு நாய், நமக்கு அந்த நாய்க்கு நம்ம இறக்கப்பட்டு இவ்வளோ சொல்றீங்க, அந்த குழந்தை மேல நமக்கு எந்த ஒரு இறக்கமே வர மாட்டேங்குது.
அதுங்களை இப்போ பொறுத்த வரைக்கும் அந்த தெருவில் இருக்கிறவங்க அதோட ஃபேமிலி, ஆனால் மற்றவங்க ட்ரேடர்ஸ். ஓகேவா? அவங்க புதுசாக வரும்போது வந்து இது என்ன நினைக்குதுன்னா, அவங்களால நம்ம ஃபேமிலிக்கு வந்து ஆபத்து வருமோ அப்படின்னு நினைக்குது. அப்போ வந்து என்ன நடக்குதுன்னா, அது இயற்கையாகவே அதோட குணம் என்னென்னா, அதோட ஓனர்ஸை வந்து காப்பாற்றணும். ஓகேவா? ஆக்சுவலாக வந்து நாய்களும் வந்து ஒரு வைல்டு அனிமல்ஸ் தான். நம்ம எப்படி மாடு, ஆடு ப்ளஸ் வந்து நம்ம பூனை இதெல்லாம் வந்து நம்ம இது பண்ணோமோ, அதே மாதிரி தான் வந்து நாய்களே வந்து வைல்டு அனிமல்ஸ்லேருந்து நம்ம தான் கன்வெர்ட் பண்ணி கொண்டு வந்தோம்.
கொசு நாய் ஒன்னா சார்?
அப்ப இந்த கேள்வி சரிதானே, நாயும் மனுஷனும் ஒன்னா?
அதுங்களும் கிட்டத்தட்ட அந்த ஓநாய், நரி இந்த மாதிரி ஒரு வகையை சேர்ந்தது தான் நாய்களும். அப்போ அதுங்களுக்கும் வந்து அந்த வைல்டு பிஹேவியர் இருக்கும். பட் நம்ம என்னென்னா அதை கொண்டு வந்து வளர்த்து, பட் இருக்கிறதுலே வந்து ரொம்ப நன்றி உள்ள ஜீவன்னா நாய் தான் சொல்லுவாங்க. பட் என்ன ஆகுதுன்னா, இங்கே அந்த நாய்களால் இன்னொரு ஒரு பெரிய விஷயம் நடக்கிறது என்னென்னா, ரேபிஸ்னு ஒரு வைரஸ் வந்து பரவுது. அதுவும் தெரு
எனக்கு 2 வாட்டி டூ வீலர் ஆக்சிடென்ட் ஆச்சு. 2 வாட்டியுமே குறுக்க ஒரு குழந்தை ஓடி போய்.
No, I completely condemn this. I completely condemn this. அது எப்படி நீங்க பேச
நாய்கள்லாம் மேக்ஸிமம் அது இதாகுது. வளர்ப்பு நாய்கள்லாம் அந்த அளவுக்கு வர்றதில்ல. ஆனால் தெரு நாய்கள் வளர்ப்பு நாய்களை கடிக்கும்போது அதுங்களுக்கும் ரேபிஸ் பாதிப்பு வரும். அதுங்களுக்கு நம்மளை கடிச்சாலும் அந்த ரேபிஸ் வரும். ரேபிஸ்ங்கிறது வந்து இது வரைக்கும் நம்ம மருந்தே கண்டுபிடிக்கப்படாத ஒரு வியாதிகளில் ஒன்று தான் ரேபிஸ். ஓகேவா? அது வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் கொண்டு போக வேண்டாம், டேரெக்டாக மார்ச்சரி தான். ஏன்னா ஹாஸ்பிட்டல் கொண்டு போனாலும் எங்களால் ட்ரீட்மெண்ட் பண்ண முடியாதுன்னு சொல்லிடுவாங்க.
E-cart delivery people, night shift போகிறவங்க வர்றவங்களாகட்டும், தனியாக நடந்து போகிறவங்களாகட்டும், அதனோட ஹைட்டு கம்மியாக இருக்க குழந்தைங்களாகட்டும், அவங்க மேலே வந்து ஒரு மெஷர்ட் அட்டாக் கரெக்டாக நடக்குது.
அந்த மாதிரி தான் இருக்குது ரேபிஸ்ங்கிறது. இப்போ நீயா நானால பார்த்தீங்கன்னா, அந்த அம்மு, கோபி அப்படிங்கிற ஒரு 2 பேர் பேசியிருக்காங்க. அவர் கோபி என்ன பேசியிருக்காருன்னா,
ஒரு பணக்கார வீட்டு பிள்ளை நாய் கடித்து இறந்ததாக தகவல் இருக்கிறது.
Deep rooted argument. நான் அதுக்கு வரல.
இல்ல, நான் அதுக்கு தான் வரேன்.
உயிர் சேதத்துக்கு வரல.
இல்ல, அதான்
நான் வெறும் நாயை பத்தி மட்டும் தான் பேசுறேன் கோபி.
பேசிக் ஆர்குமெண்ட் இல்லைங்க.
நீங்க எதுக்கு 10 மணிக்கு மேல எங்க தெருவுக்குள்ள வர்றீங்க அப்படின்னு. நான் என்ன கேட்குறேன்னா, 10 மணிக்கு
ஒரு சைடு காது கடிச்சு எடுத்துருச்சு, பின்னாடி முதுகு கவு கன தலையில ஆமா.
அவ்வளவு கடிச்சிருச்சா?
நீங்க சாப்பாடு ஆர்டர் பண்ணாம, இல்ல வேற எதுவும் உங்க தெருவில் யாருமே எதுவுமே ஆர்டர் பண்ணக்கூடாது, எங்க தெருவுக்குள்ள வந்து எந்த ஒரு கொரியர் எதுவுமே வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு ரூல்ஸை போட்டுருங்க. அப்போ வந்து அவங்க வரமாட்டாங்க.
குழந்தைகளை கடிக்குது, கொல்லுது, வயோதிபரை கீழே இழுத்து போட்டு கொன்றுது.
நீங்கள் 10 மணிக்கு மேலே ஃபுட் ஆர்டர் பண்ணுறீங்க, உங்களுக்கு இந்த டான்ஸோ அது இதுன்னு ஏகப்பட்ட இதில் ஆர்டர் பண்ணுறீங்க, ரேபிடோ டிரைவர் புக் பண்ணுறீங்க.
உடல் ஊனமுற்றோரை என்ன பண்ணும் சார்?
நீங்களும் நானும் ஓடிடலாம், கல் எடுத்து அடிக்கலாம், கம்பெடுத்து. உடல் ஊனமுற்றோர். ஸோ இது ஒரு விஷயம்.
அப்படிங்கும்போது அவங்க வரத்தான் செய்வாங்க. இது வந்து காரில் போகிற உங்களை மாதிரி அவங்களுக்கான பிரச்சனையே கிடையாது. ஸோ நீங்கள் வந்து இதை வந்து ரொம்ப சீரியஸாக பேச வேண்டிய அவசியமும் கிடையாது. இது வந்து நடுத்தர மக்களுக்கான ஒரு பிரச்சனையை தான் அந்த நீயா நானால வந்து டிபேட்டில் பண்ணுறாங்க. பட் நீங்கள் என்ன செய்றீங்கன்னா, நடுத்தர மக்கள்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து உட்காடுறீங்க. நீங்கள் வந்து டாக் லவ்வர்ஸ் தான், ஓகேவா? இங்கே யாருமே வந்து நாய்களை வெறுக்கக்கூடியவங்க முக்கால்வாசி கிடையாது. நாய்களை வெறுக்கக்கூடியவங்க அந்த ஷோவில் வரவும் இல்லை. ஒருத்தர் சொல்கிறாரு, தன்னோட குழந்தை வந்து பைக்கில் போய்கிட்டு இருக்கும்போது ஒரு நாய் வந்து ஊடால வந்ததுனால தன்னோட குழந்தை தன் கண் முன்னே இறந்தது அப்படின்னு. அப்போவும் நீங்கள் என்ன சொல்கிறீங்க, அந்த அது வந்து எங்களுக்கு வருத்தம் அளிக்குது அப்படின்ட்டு. அடுத்த பாயிண்ட் ஒருத்தர் சொல்லும்போது, உங்கள் குழந்தைய நாய் கடிக்கிற வரைக்கும் நீங்கள் எங்கே போனீங்க அப்படின்னு கேட்குறீங்க. நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன்.
அதனால தொட்டல்ல தூங்கிட்டு இருந்த ஒரு குழந்தைய போய் ஒரு நாய் கவிட்டு வந்திருக்கு. அதனால நாய் வந்து ரொம்ப அறிவு.
நீங்கள் வளர்க்குற நாய் ஒரு குழந்தைய கடிக்கிற வரைக்கும் நீங்கள் எங்கே போனீங்க? நீங்கள் சொல்கிறீங்க அது என் டாக் தான், என் தெருவில் இருந்தால் என் டாக் தாங்கிறீங்க. அப்போ நீங்கள் தான் வளர்க்குறீங்க. அப்போ நீங்கள் வளர்க்குற நாய் ஒரு நபரையோ ஒரு குழந்தையோ கடிக்கிற வரைக்கும் நீங்கள் எங்கே போனீங்க? இதைத்தானே அவங்களும் கேட்பாங்க. அதாவது ஒரு குழந்தை இழந்தவங்களுக்கு தாங்க தெரியும் அதோட வலி என்னன்னு. அந்த குழந்தைய அத்தனை வருஷம் பாதுகாப்பாக பார்த்துக்கிட்டு ஏதோ ஒரு அந்த ஒரு பிரச்சனைனால அந்த குழந்தைங்களை இழந்தவங்களுக்கு தான் அதோட
உள்ள மிருகம் இவர் நல்லவரா கெட்டவரான்னு பார்த்தா கடிக்குன்னு நீங்க சொல்றீங்க இல்லையா, அதெல்லாம் வந்து இப்போ கிடையாது.
வலி என்னன்னு தெரியும். ஆனால் இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நான் வந்து நாய் டாக் லவ்வரு, நான் வந்து பீட்டா லவ்வரு, அதனால நாய்களை வந்து நான் பாதுகாப்பேன், என்ன நடந்தாலும் நாய்கள் தான் வந்து இந்த உலகத்தை காப்பாற்ற போகுது, மனுஷங்க இல்லைங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. அது கேட்டை விட்டு தாண்டா காரில் போக வேண்டிய இடத்துக்கெல்லாம் காரில், அப்புறம் வந்து அவங்க குழந்தைகளை வந்து அதாவது வீட்டு வாசலில் பிக் பண்ணிட்டு ஸ்கூல் வாசலில் கொண்டு போய் இறக்கி வர்ற உங்களுக்கு நாய்களோட தாக்குதலை பற்றி எதுவுமே தெரியாது. ஸோ நீங்கள் அதை பற்றி பேச வேண்டிய தேவை கிடையாது. அதே மாதிரி பைக்கில் கொண்டு போய் அவங்களோட பிள்ளைகளை விடுறவங்களுக்கு அந்த நாய்களால் எவ்வளோ தாக்குதல் ஏற்படுத்துங்கிறத நீங்கள் ஒரு நாள் இருந்து பார்த்தீங்கன்னா உங்கள் எல்லாருக்குமே இதை பற்றி தெரியும். இவங்க அந்த அம்முங்கிறவங்கெல்லாம் பேசியிருந்தாங்க. கடைசியில் அவங்க சொல்கிறாங்க 8 மணி நேரம் ஷூட் பண்ணாங்க, அவங்க அதில் போட்டது வந்து வெறும் 1 மணி நேரம் கிளிப்பு அப்படின்னு. 8 மணி நேரத்தில் அவங்களாம் என்ன பண்ணியிருக்காங்க தெரியுமா? நாய் எப்படி பேசுதுன்னு சொல்லிட்டு ஒவ்வொன்னு குலைச்சி காமிச்சிருக்காங்க. இதை பார்த்தாலே வந்து உண்மையிலேயே சொல்கிறேன், இவங்க எல்லாம் வந்து உண்மையிலேயே வந்து மனநலம் பாதிக்கப்பட்டிருக்காங்களா, இல்லை நம்மளை கிறுக்கனாக்க பார்க்குறாங்களான்னு தெரில. ஏங்க காசு நிறையா வச்சுக்கிட்டு அந்த காசை வச்சு நான் காரில் போகிறேன், பைக்கில் போகிறேன், ஃப்ளைட்டில் போகிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு ரோட்டில் நடந்து போகிறவங்களோட கஷ்டம் உங்களுக்கு என்னங்க தெரிய போகுது? ரோட்டில் நடந்து போகிறவங்களுக்கு தான் தெரியும் நாயோட தாக்குதல் என்ன, செயின் பறிக்கிற ஆளுங்களோட தாக்குதலை தடுக்கிறதுக்கு என்ன பண்ணணும், என்ன ஏதுன்னு யோசிச்சு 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 அவங்க வாழ்க்கை பூரா போயிடும். நீங்கள் காரில் போகிறவங்க உங்கள் செயினை எவனும் வந்து பறிக்க போகிறது கிடையாது. ரோட்டில் நடந்து போகிறவங்க தான் செயினை தான்
நாயால பாதிக்கப்பட்டவர்கள்னு ஒரு லிஸ்ட் இருக்குல்ல, அந்த லிஸ்ட்ல பணக்காரர்கள், அஃப்ளூயன்ட் பீப்புள் எவ்வளவு பேர்?
Correct.
பெரும்பாலும் கிடையாது.
பெரும்பாலும் கிடையாது. ஏன் கிடையாது?
ஏன்னா பெரும்பாலும் அவங்க ரோட்லயே நடக்கிறது கிடையாது.
பறிக்கிறாங்க. அதே மாதிரி காரில் போகிறவன்ட்ட வந்து எந்த நாயும் கடிக்க போகிறது கிடையாது. கடிச்சா அந்த நாய் தான் அடிபட்டு சாகும். ஆனால் பைக்கில் போகிறவனை துரத்தும் போது அவன் பயத்தில் போய் எங்கேயாவது விழுந்தானோ, ஒரு லாரிக்குள்ளே எதுல விழுந்தானோ அவன் சாவத்தாங்க செய்வான். அவன் கூட இருக்கிறவன் ஃபேமிலிக்கும் ஆபத்து. அது ஒன்றும் இல்லை, அவன் இறந்துட்டான் அப்படின்னா அந்த ஃபேமிலி காலி அப்படின்னா முடிஞ்சுச்சு. ஆனால் அதில் ஒரு தந்தையோ தாயோ கை கால் இழந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த குடும்பத்தோட நிலைமை என்னன்னு யோசிச்சு பார்த்தீங்களா? இதை பேசுறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த நம்ம யாருனாலும் நம்ம அதுக்கு வந்து டிபேட் வச்சுட்டு நம்ம யாருனாலும் நம்ம பெரிய ஆளுன்ட்டு போயிடலாம். அதுக்கு கடைசியில் கோபிநாத் மேலே நாங்கள் கேஸ் போட போகிறோன்றாங்க.
அவங்க தங்களை வந்து புனிதராக காட்ட ட்ரை பண்றாங்க இல்லையா, அந்த போலி புனிதம் தான் இங்க இஷ்யூவே. நான்
இப்போ உங்கள் மேலே தான் கேஸ் போடணும். நீங்கள் என்ன பேசியிருக்கீங்கன்னா, ஒரு மனித குழந்தையோட உயிரை விட ஒரு நாயோட உயிர் பெருசு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. நான் எங்கேயும் சொல்கிறேன், ஒரு நாய் ரேபிஸால் பாதிக்கப்பட்டு வெறி பிடிச்சி கடிக்க ஆரம்பிச்சிச்சுன்னா அதை கொல்றது தான் தீர்வுன்னு தான் இப்போ வரைக்கும் எல்லா இடத்துலையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஓகேவா? அந்த ரேபிஸ் பாதிக்கப்பட்ட நாயை உயிரோட விட்டு வச்சிருந்தாங்கன்னா அதால் இன்னொரு 10 நாய் பாதிக்கப்படும். அந்த 10 நாயால் 10 குழந்தைகள் பாதிக்கப்படுவாங்க. அதனால ரேபிஸ் பாதிக்கப்பட்ட நாயை உடனடியாக அப்புறப்படுத்துறதுக்கு என்ன வழின்னு தான் பார்ப்பாங்க. ஓகேவா? அதே மாதிரி எனக்கு சின்ன வயசுல நடந்த சம்பவம் வந்து, ஒரு ரிட்டையர்ட் ஆகி இருக்கார் வீட்டில். அவர் வந்து நான் நாயை வந்து ஃபோர்ஸாக ட்ரெயின் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நல்லா ட்ரெயின் பண்ணுறேன் ட்ரெயின் பண்ணுறேன்னு சொல்லிட்டு வச்சுருக்காரு. அவர் வந்து ஒரு கேட்டுக்குள்ளே போட்டு வளர்த்துட்டு இருக்காரு. ஒரு நாள் அந்த கேட்டை திறந்து விட்டார். அந்த இப்போ வழியாக போய்கிட்டு இருந்தேன் நான். அந்த ரூட்டை கிராஸ் பண்ணும்போது அந்த நாய் வந்து என்னை கடிச்சிருச்சு. ஓகேவா? இப்போ இது யார் தப்பு? அதை அக்ரெசிவாக வளர்த்தவர் தப்பா, இல்லை ரோட்டில் நடந்து போன ஏன் தப்பா? அது வந்து கவர்மெண்ட் ரோடுங்க. அது ஒன்றும் அவங்க அப்பா பேர் போட்டு எழுதி வைக்கல அந்த ரோட்டில். அது வந்து கவர்மெண்ட் ரோடு. அந்த ரோட்டில் நான் நடந்து போகிறேன், அந்த நாய் வந்து என்னை கடிக்குது. அது வளர்ப்பு நாய் தான். அப்போ அது யார் தப்பு? அவரோட தப்பு தானே. அவர் தானே அதுக்கு ரெஸ்பான்சிபிள். ஆனால் என்ன பண்ணிட்டாரு தெரியுமா? அதை நான் என்ன செய்வேன், இவன் எதுக்கு இங்கிட்டு கூடி வந்தான் அப்படிங்கிறார். இதே வார்த்தை தான் நீங்கள் இப்போ நேற்று ஷோவில் உட்காந்து பேசுகிறீங்க. அதுக்காக கிட்டத்தட்ட 10 நாள் என்னமோ 3 நாளைக்கு ஒருக்கா என்னமோ ஒரு ஊசி இன்ஜெக்ஷன் போடணும். 10 இன்ஜெக்ஷன் என்னமோன்னு நினைக்கிறாங்க. 10 இன்ஜெக்ஷனும் என்னமோ எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. எங்கள் அம்மா வேலைக்கு போகல. வேலைக்கு போகாமல் ஒவ்வொரு நாளும் கொண்டு வந்து என்னை கூப்பிட்டு போய் இன்ஜெக்ஷன் போடணும்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, நான் ஸ்கூலுக்கு சில நாள் போக முடியாது. இந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் நிறையாவே ஹேண்டில் பண்ணோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, இந்த பசங்கள்லாம் விளாண்டுக்கிட்டு இருப்பாங்க. விளாண்டுக்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, நாய்கள் அங்கே படுத்துக்கிட்டு இருந்தது. என்னை 2 வாட்டி நாய் கடிச்சிருக்கு. ஓகேவா? 2மே என்னென்னா, நாங்கள் விளாண்டுக்கிட்டு இருக்கோம் தெருவில். உங்கள் பிள்ளைங்க எதுக்கு தெருவில் விளையாடுதுன்னு சொன்னீங்கன்னா, எங்களுக்கெல்லாம் வீட்டுக்குள்ளே விளையாடுறதுக்கு இடம் கிடையாது. ஓகேவா? உங்கள் குழந்தைங்க மாதிரி இந்த பெரிய பேலஸ் மாதிரி கட்டி முன்னாடி விளையாடுறதுக்கு இடம் அந்த மாதிரிலாம் வைக்கல. எங்களுக்கு தெருவில் தான் விளையாட முடியும். அப்போ நான் விளாண்டுட்டு இருக்கும்போது நாங்கள் ஓடி பிடிச்சி விளாண்டுட்டு இருக்கோம். அதாவது என்னோட சின்ன வயசில் ஓடி பிடிச்சி விளாண்டுட்டு இருக்கோம். அப்போ என்னென்னா, படுத்துக்கிட்டு இருந்த ஒரு நாய் நாங்கள் ஓடி பிடிச்சி விளையாடுறத பார்த்துட்டு வந்து கடிச்சிச்சு. அது கையில் இப்போ வரைக்கும் அந்த தழும்பு இருக்குது. இங்கே பாருங்கள், தெரியுதா உங்களுக்கு அந்த பல்லு? இந்த தழும்பு இப்போ வரைக்கும் இருக்குது. அப்போ அது எந்த அளவுக்கு அக்ரெசிவாக கடிச்சிருக்கும் நீங்களே பார்த்துக்கோங்க. ஆனால் அந்த நாய் யாரோட நாயினே தெரில. கடைசியில் உடனே இன்ஜெக்ஷன் போட்டு செஞ்சு ஏகப்பட்ட ரூல். அந்த நாய் கடிச்சிருச்சுன்னா ஏகப்பட்ட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது. நீங்கள் நார்மலாக அவங்க இன்ஜெக்ஷன் போட்டால் சில சாப்பாடெல்லாம் கண்ட்ரோல் பண்ண சொல்லுவாங்க. இந்த மாதிரி சாப்பாடு சாப்பிடக்கூடாது, பாய்சன் ஆயிரும்பாங்க. ஏகப்பட்ட கண்ட்ரோல்ஸ் இருக்குது. அதெல்லாம் தாண்டி அந்த குழந்தைங்களோட மனநிலையை யோசிச்சு பாருங்களேன். வலியை தாங்கணும். அதுபோக தனக்கு பிடிச்ச சாப்பாடு அந்த வயசில் தான் சாப்பிடவே முடியும் குழந்தைங்கள. நம்ம கொஞ்சம் ஏஜ் ஆக ஆக சுகரு, ப்ரெஷரு அது இதுன்னு பயப்படணும். ஆனால் சின்ன வயசில் தான் நல்லா சாப்பிடுவாங்க. அந்த டயத்தில் சாப்பிட முடியாமல் ஆனால் அதோட நிலமை என்ன ஆகும்னு யோசிச்சு பாருங்கள். எண்ணெய் சேர்க்கக்கூடாதும்பாங்க. நல்லெண்ணெய் இந்த மாதிரி இதெல்லாம் சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க என்னெல்லாம். அந்த மாதிரி நிலைமையெல்லாம் யோசிச்சு பாருங்களேன் கொஞ்சம். கேட்டட் கம்யூனிட்டிக்குள்ளே இருக்கவங்களுக்கு எப்படிங்க நடுத்தர வர்க்கத்தோட இது தெரியும், கஷ்டம் தெரியும். கேட்டட் கம்யூனிட்டிக்குள்ளே இருந்துக்கிட்டு ஈஸியாக பேசிட்டு போயிடலாம். நான் நாய்க்கு சோறு வைப்பேன், அது என் குழந்த மாதிரின்னு. எங்கே ஒரு உங்கள் குழந்தைய கடிச்ச ஒரு நாயை என் குழந்த மாதிரின்னு சொல்லிருங்களேன் பார்ப்போம். இப்போ வரைக்கும் கல்யாணம் பண்ணல அந்த அம்மா. அந்த அம்மா சொல்லுது, நான் இப்போ வரைக்கும் கல்யாணம் பண்ணல, நாய்களுக்காண்டியே வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படிங்குது. நான் சொல்கிறேன், நீங்கள் கல்யாணம் பண்ணி ஒரு குழந்தைய ஒரு 10 மாதம் சுமந்து பெற்றெடுத்து, அதுக்கப்புறம் அந்த குழந்தைய வந்து ஒரு நாய் கடிச்சு, ஏதோ ஒரு பாதிப்பு, அந்த ஆட்டோக்காரர் சொன்ன மாதிரி ஒரு பாதிப்பு உங்களுக்கு வந்துருந்துச்சுன்னா, இந்நேரம் நீங்கள் நாயை வெறுத்துருப்பீங்க. ஓகேவா? உங்களுக்கு என்னென்னா, நீங்கள் உங்கள் தரப்பில் எந்த பாதிப்பும் இல்லாததுனால நீங்கள் வந்து அவங்கள வந்து குறை சொல்லிட்டு இருக்கீங்க. இதில் வந்து டாகுக்கு அகேன்ஸ்டாலாம் பேசல. நானும் நாய் வளர்த்துருக்கேன். ஓகேவா? என் நாயை ஒருத்தலாம் அடிச்சிட்டான், அடிச்சு சாவடிச்சிட்டான். அது வந்து நடக்க முடியாமல் இருந்து பின்னங்கால் வந்து ஃபுல்லாகவே அந்த இடுப்பு கீழே வந்து அதுக்கு ஒர்க் ஆகலை. அந்த அளவுக்கு அடித்து முதுகெலும்பு உடச்சிட்டாங்க. உடச்சி அது கிட்டத்தட்ட அது சாகிற வரைக்கும் நாங்கள் அங்கே அதுங்களை பாதுகாத்தோம். தண்ணி வச்சு இது பண்ணி. ஆனால் அதால் அந்த வலியை தாங்க முடியல. டாக்டர்கிட்ட கூட்டு போய் இன்ஜெக்ஷன் எல்லாம் போட்டோம். பட் அதால் வலியை தாங்க முடியல. அதனால கடைசியில் அது இறந்து போச்சு. அது வரைக்கும் நாங்கள் அதை பாதுகாத்து செஞ்சோம். நாங்கள் வந்து நாய்க்கு அகேன்ஸ்டானவங்கலாம் கிடையாது. ஆனால் தெருவில் இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கும். எனக்கே நடக்கும். இந்த கண்டென்ட்லாம் நான் வந்து அங்கே வச்சு பண்ணுறேன். இப்போ நான் ஊரில் இருக்கேன். கண்டென்ட்லாம் வந்து நான் ஊரில் வச்சு பண்ணும்போது பார்த்தீங்கன்னா, ஒரு 10 மணிக்கு ஓகே இந்த கண்டென்ட் முடிச்சுட்டு ஷூட்டு எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு ஒரு டீ ஏதாவது சாப்பிடுன்னு சொல்லிட்டு போவோம். போகும்போது பார்த்தீங்கன்னா, ஒரு 10 மணிக்கு அந்த கிராஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா, ஒரு 5, 6 நாய் இருக்கும். 5, 6 நாய் தொடர்ந்து துரத்தும். அந்த நாயோட ஓனர் அங்கே தான் உட்காந்துருப்பானுங்க. அவனுங்க ஏ ஏன்னு சொன்னாலும் அது நிப்பாட்டாது, துரத்தும். நம்ம போகிறதுக்கு கரெக்டாக இங்கேருந்து போய் ஹைவேல என்ட்ரு ஆகிறோம். ஹைவேல என்ட்ரு ஆகும்போது சப்போஸ் இந்த நாய்க்கு பயந்து நம்ம கொஞ்சம் ஸ்பீடாக போயிட்டோம்னா வண்டி அடித்து நம்மளை தள்ளிடும். அந்த ஆட்டோக்காரர் சொன்ன சம்பவம் நடந்துடும். ஆனால் அந்த நாயோட ஓனர் அங்கே தான் இருப்பான். அந்த ஓனர் இருந்தால் மட்டும் தான் அந்த நாய் அங்கே இருக்கும், இல்லைன்னா அங்கே இருக்காது. அந்த டைம்ல எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது நாய் அக்ரெசிவாக மாறும்போது அதை கண்ட்ரோல் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக கண்ட்ரோல் ஆயிருங்க. ஓகேவா? ஒருத்தனை வந்து பைக்கில் போகிறவனை துரத்துக்கும் போது அந்த டைம் அவங்க கண்ட்ரோல் பண்ணணும். அது எப்படினாலும் சரி, அடிச்சோ அதை கட்டி போட்டோ எப்படியோ கண்ட்ரோல் பண்ணிட்டா அடுத்த வாட்டி அதுக்கு தெரிஞ்சிடும். ஓகே, நம்ம இப்படி துரத்தக்கூடாது, துரத்தணும்னா இது தப்பு அப்படின்னு அதுக்கு தெரிஞ்சிடும். புரியுதா உங்களுக்கு? அதை விட்டுட்டு நீங்கள் அது வந்து ஓடுற வரைக்கும் அந்த இவங்கெல்லாம் நல்லா இது பண்ணிட்டு ரசிச்சுட்டு துரத்துறன்னு ரசிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்க்க வந்து அதை கண்ட்ரோல் பண்ணுறாங்க. இதெல்லாம் தப்பு. நான் உண்மையை என்ன சொல்கிறேன்னா, நாய்க்கு அகேன்ஸ்டாக நம்ம பேசலை. ஆனால் உண்மையிலேயே அந்த Neeya Naana டிபேட்டில் அந்த பக்கம் இருந்தவங்களோட ஸ்டோரிஸ் எல்லாம் கேட்கும்போது ரொம்பவே பாவமாக இருந்துச்சு. ஆனால் இந்த பக்கம் இருந்தவங்க பேசுனது எல்லாமே திமிராக தான் பேசினாங்க. அவர் படவா கோபிலாம் ரொம்ப ஒரு அவங்க அம்மு அவங்கெல்லாம் வந்து ஆக்ட்ரஸ்ஸு, ஒரு சைக்காட்டிஸ்ட்டுங்காங்க. ஒரு சைக்காட்டிஸ்டாக இருக்கிறவங்களுக்கு எப்படி வந்து ஒரு குழந்தையில அந்த ஒரு பெற்றோரோட அந்த ஒரு வழி தெரியாமல் இருக்குன்னு தான் எனக்கு தெரியலை. ஓகேவா? ஓகே நண்பா, நம்ம இன்னைக்கு பேச வந்த விஷயத்தை பேசிட்டோம். தொடர்ந்து அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இது உங்கள் உண்மை என்ன, என்றும் உண்மையை உரக்க சொல்வோம். நன்றி.